ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாருமே நம்மளை நம்பித்தான் அங்க இருக்காங்க. அதை நீங்க சமரசம் இல்லாம அந்த பேச்சுவார்த்தை உங்க கோரிக்கைகளை வென்றெடுத்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி பரமதாசன், நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் கன்னியமூர்த்தி, தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்.
ஒரு நாள் வேலை நிறுத்தத்துல சத்துணவு ஊழியர்கள் வந்து முழுமையா எப்பவுமே பங்கேற்பாங்க. இந்த போராட்டத்தை மட்டும் துரதிருஷ்டவசமா இந்த எஸ்ஐஆர் உடைய கொடுமையினால ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு உள்ளதா நம்ம கலந்து கொள்ள வேண்டிய நிலைமை வந்துச்சு. ஏன்னா எல்லாரும் எஸ்ஐஆர் அனைவரையும் சத்துணவு சங்கம் முன்கள போராளிகளாக நின்று நாங்கள் தோளோடு தோள் கொடுத்து அதை ஆதரிக்க தயாராக இருக்கிறோம். அதை செழுமைப்படுத்தி வெற்றி பெற செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் தோழர்கள் சொன்னது போல.
இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் நடைபெற்ற ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளான வட்டார அளவிலான பிரச்சார இயக்கம் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை வட்டார அளவிலான பிரச்சார இயக்கம், அதற்கு முன்னதாக பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று மாநிலம் தழுவிய அளவில் மாவட்ட தலைநகரங்களில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், தோழமை சங்கங்களைச் சேர்ந்த அனைவரும் சேர்ந்து உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம், இந்த போராட்டத்தை மிக எழுச்சியோடு நடத்திடவும், அதனைத் தொடர்ந்து பிரச்சார இயக்கத்தை நடத்தி இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாவட்ட தலைநகரங்களிலே கால வரையற்ற வேலைநிறுத்தத்திற்கான ஆயத்த மாநாட்டை நடத்துவதெனவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆறாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு கால வரையற்ற தொடர் வேலைநிறுத்தத்தை நடத்துவதெனவும் முடிவு செய்யப்பட்டது. அந்த முடிவுகள் இன்றைக்கு இங்கே திருச்சியிலே மாநில உயர்மட்ட குழு மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. எனவே ஜாக்டோ ஜியோவின் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற போராட்டங்களை மிக எழுச்சியோடும் உறுதியோடும் நடத்துவது என்று இந்த கூட்டத்தில் இன்றைக்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த காலங்களிலே ஜாக்டோ ஜியோவுக்கு அளித்த கோரிக்கைகளை, குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று அவர் அறிவித்த அந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும். கடந்த ஓய்வூதிய குழுவிலே அவர்கள் பெற்று அந்த அறிக்கையை உடனடியாக வெளியிட்டு அதன் அடிப்படையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கையை முன்வைத்தோம். ஊதிய முரண்பாடுகள், குறிப்பாக முதுகலை ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து துறையிலும் இருக்கின்ற ஊதிய முரண்பாடுகளை களைந்திட வேண்டும். காலமுறை ஊதியம், சத்துணவு, அங்கன்வாடி பணியாளர்கள், உள்ளாட்சி செயலாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை ஊழியர்களுக்கும் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். நிரந்தர பணியிடங்களாக தற்காலிக பணியிடங்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள் போன்றவை நிரந்தர பணியிடங்களாக மாற்றிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தொடர் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க மிக எழுச்சியோடு நடத்துவது என்று இந்த மாநில உயர்மட்ட குழு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரபாகரன், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ.
சார், எவ்வளவு தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பேர் பங்கேற்பாங்க?
தமிழ்நாடு முழுவதும் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இதில் கலந்து கொள்வார்கள். ஒரு ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கலந்து கொள்வார்கள்.
பத்து லட்சத்துக்கு மேல.
இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜாக்டோ ஜியோனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் குழு கூட்டம் சென்னையிலே கூடி ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்திட வேண்டும், இடைநிலை ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினருடைய ஊதிய முரண்பாடுகள் கலைந்திட வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு விதமான அழுத்தங்களையும் பேச்சுவார்த்தைகளையும் போராட்டங்களையும் நடத்தியிருந்தாலும் கூட இதுவரை எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்திலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தேர்தல் பிரச்சார காலத்திலே அளித்த வாக்குறுதியின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையோடு கூட ஜாக்டோ ஜியோ இன்றைக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை வேலை நிறுத்தத்தை நடத்த இருக்கிறது. அந்த வேலை நிறுத்தத்திற்கு ஆயத்தமாக டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று போராட்ட ஆயத்த மாநாடு மாவட்ட தலைநகரங்களிலே நடக்கிறது. அதே போல வருகின்ற பதிமூன்றாம் தேதி மாவட்ட தலைநகரங்களிலே உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். இதை உணர்ந்து ஆசிரியர்களின் அரசு ஊழியர்களினுடைய எண்ண ஓட்டத்தையும் உள்ள குமுறல்களையும் புரிந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் துறை சார்ந்த அமைச்சர்களும் அழைத்து பேசி எங்கள் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஊடகங்கள் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற ஆறாம் தேதி நடைபெறுகின்ற காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கான அறிவிக்கையினை நேற்றைக்கு முந்த நாள் தலைமைச் செயலாளரிடத்திலே நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதே போல துறையினுடைய அதிகாரிகளிடத்திலும் வழங்கியிருக்கிறோம். அதிகாரி தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள், முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை எங்களை அழைத்து பேசி உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இலா தியோடர் ராபின்சன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம்.
மாண்புமிகு
தேர்தல் வரப்போகுது. தேர்தல் அறிவிச்சிருவாங்க இன்னும் ரெண்டு மாசத்துல. இந்த போராட்டம் நாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் செய்யல. அடுத்த தேர்தலில் ஜெயிச்சு வந்தோட செய்யறேன்னு சொன்னா என்ன செய்வீங்க?
ஏற்கனவே வழங்கின உறுதியை இந்த ஆட்சி காலத்தில் இந்த அரசு வழங்க வேண்டும். அவர்கள் கொடுத்த உறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
நிச்சயமாக நாங்கள் போராடி இதே முதலமைச்சரிடம் எங்களுடைய கோரிக்கைகளை வெல்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ஏன்னா கடந்த காலத்தில் எங்களோடு இருந்தவர் முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இந்த ஜாக்டோ ஜியோ என்ன செய்யும் என்பது அவருக்கு தெரியும். எனவே என்னுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கு.